இப்போ நைட்டு வீடியோலாம் வைக்க போகிறோம்.
சரவெடி.
வாங்க நம்ம லைவை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வெடி சரம்.
ஃபர்ஸ்ட் வெடி என்ன வைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சரவெடி வைக்க போறோம் என்னோட பையன். வாங்க போய் பார்க்கலாம். பிஜ்லி பிஜ்லி பிஜ்லி. வாங்க வாங்க, ஹாப்பி தீபாவளி. குட்டீஸ தூக்குங்க. இனிதான் நாங்க வெடி வெடிக்க போறோம். பாருங்க, என்னோட பையன் வைக்கிறான் சரவெடி. சர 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 சரவெடி அதிரடி. டட. டேய் போவும், இதா திரி இதா போச்சு தம்பி, திரி புகஞ்சு போச்சு. வாங்கிட்டு வந்துருச்சு.
செப்பல் அவன்கிட்டயே இருக்கு.
டேய் வெட்டி வீடாது நீ பேயன்.
செப்பல் கொடு.
அப்பா முடிஞ்சது.
எங்களுக்கு இந்த வாட்டி ரெண்டு சரவெடி டம்மியா போச்சு நண்பர்களே. அடுத்து வாங்க பார்க்கலாம் நம் லைவுக்கு.
வேஸ்டா நடக்கும் பாடுறோம்.
என்ன ஆச்சு?
ஃபுல் திரி ஃபுல் ஆயிடுச்சு. பீகாக்.
பிக்கப்.
அப்பா அதை காட்டுங்க.
ஆமா. ஹாப்பி தீபாவளி நண்பர்களே. வாங்க வாங்க நம்ம லைவை பாருங்க. லைவை பார்த்து கொண்டே நம்மளுக்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் போடுங்க.
வைக்கிற எடுங்க.
என்ன இது?
கண்ணான கண்ணே கண்ணே என் மீது வாங்க வாங்க நம்ம லைவை பார்த்து கொண்டு இருக்கும் நண்பர்கள் நம்ம லைவுக்கு ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, என் பையன் ஒரு வெடி வைக்கிறாங்க.
Hi, happy Deepavali friends. Happy Deepavali. Deepavali. பாருங்க வாருங்க. அடுத்து இன்னொன்னு எங்க? அப்பாவை கூப்பிடு. சாட்டை வாங்க, வெடி வெடிக்கலாம்.
மிஸ்ஸார் எடுத்துறாங்கம்மா.
அவன் எடுத்து அப்பா எழுப்பு. ஆவன் இல்ல இல்ல அங்க புடி.
அம்மா இந்தாங்கம்மா, நீங்கள் வைங்கம்மா, நான் போய் எடுத்துறேன்.
குடுட.
ஏய், இருட்டே அதுக்குள்ள வெட்டி போயிடலாம்.
இருட்டா இருக்கு.
எடுங்க எடுங்க. இந்தா.
இந்த வைக்கிறீங்களா?
இருக்கலாம்.
அது அப்புறம் அப்பா எழுப்பு, அப்பா வரட்டும்.
என்னடா
ஏ வைய வைய அந்த இது டூ சாட்.
திலீப் இந்தா டேய், திலீப் டேய், இதை நிக்க வச்சுடா டேய்.
ஏய், இது வேற பத்த மாட்டேங்குது.
அது ஊதுடா, த்ரீ ஷாட்டு
கீழே இப்படிதானே வைக்கணும்?
ஊதுடா.
ஏய் இப்படிதானே?
ஆமா. ஏய் அம்மா தண்ணி
Two shot, two shot friends.
நல்லா வச்சியா?
வெடி மேல போய் வெடிக்கும்.
குடுடா டேய்.
Two shot.
வச்சுண்டா. பத்து துருக்காரும்.
என்னடா
ஏய் சாரா,
இருக்கா? அடுத்து எடுத்து வைடா, வைடா அதுல.
அதுல எல்லாம்
ஏய் மூஞ்சில அடிச்சிருந்தா. இதை வைடா டேய், இதை வைடா டேய், ஏய் இதை வைடா.
ம் சாட்டை எடுத்துட்டு வா.
ஸ்டார்டிங்.
தீப்பெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்பத்தான் கூப்பிடுறா, உட்கார சொல்றான்.
இதான் வரியா?
அவ்வளவுதான். ஹாப்பி தீபாவளின்னு. ஏத்துங்க ஏத்துங்கோ ஏத்துங்கோ. ஹாப்பி தீபாவளி நண்பர்களே. நம்ம லைவுக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் ஒண்ணு போடுங்க. அம்மா செப்பலங்க. அப்பா எந்திரிச்சிச்சா?
அவ்வளவுதான். ஹாப்பி தீபாவளி. எந்திரிச்சுச்சாடாப்பா? பத்தி எடுத்துட்டு வா.
இருடா டேய், டேய், இருடா, இரு.
தீப்பெட்டியெல்லாம் வேஸ்ட் பண்ணீங்கன்னா எப்படி? ஹாய் ஹாய் நண்பர்களே, நம்ம லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் போடுங்க.
டேய், டேய், டேய்,
அவ்வளவுதான், அது ஆஃப் ஆயிடுச்சு.
இன்னும் பத்தலடா.
அது ஆஃப் ஆயிடுச்சு. டூ ஷர்ட்.
இதுதான் பவர்.
ஏய் வா, வெடி வைக்கலையா? நானா லைவ், நான் லைவ் போட்டிருக்கேன். My video live. ஆ ஆஹா, எத்தனை நாள் லீவு? ஒரு நாள். இது அப்படியே
இல்ல புத்தோட மாதிரி. தீபக்.
இந்த சைடு வரல.
வந்து
ஏமா லைவ்ல எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கவே இல்லை. ஏமா அப்ப வீடியோ எதுக்கு? என்னம்மா நீங்க
டச் பண்ணிருக்கேன்.
வீடியோ எடுக்கணுமையா?
அதான் உங்க அப்பா செல்ல எடுக்காத போச்சா.
ஸ்டேட்டஸ்ல இதுல வருது. மேலே போ.
இங்க வைக்கலாம்.
இங்கதான் 60 ஷர்ட் இங்கதான்.
இங்கே வேலை ஒயரே இல்ல.
அந்த அவங்க வீடியோ எடுத்திருப்பாங்க. அப்புறம் அனுப்புங்க, நான் அப்புறம் நம்பர் சொல்றேன்.
செருப்பு எடு, அம்மா செருப்பு.
பத்த வைக்க சொல்றேன்.
தீபாவளி தீபாவளி ஹாப். வாங்க வெளிய. அட வெடிக்கிற வெடி இல்ல, கையில பிடிக்கிற வெடி.
இந்த அப்படி இப்படி ரெண்டு வைக்காத.
என்னோட லைவ் சேனல்.